கனடாவில் புகலிடம் கோரிய தமிழர்கள் உட்பட பல வெளிநாட்டவர்கள் விசா அதிகளவில் நிராகரிக்கப்பட்டு வருவதாக தெரிய வந்துள்ளது. நியாயமற்ற முறையில் விசா மறுக்கப்படுவதாக தமிழ் குடிவரவு வழக்கறிஞர்கள் மற்றும் விண்ணப்பதாரர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். விசா விண்ணப்ப பரிசீலனை செய்ய கணனி கருவிகளை குடியேற்றம், அகதிகள் மற்றும் குடியுரிமை கனடா பயன்படுத்துகின்றன. அவை சில நிமிடங்களில் தீர்மானத்துக்கு வந்துவிடுகின்றன. ஆவணங்கள் சேர்க்கப்படும் போது கோப்புகள் முழுமையாக சரிபார்க்கப்படவில்லை என வழக்கறிஞர்கள் நம்புகின்றனர். இந்த நிலையில் இந்த செயல்முறைக்காக மேம்பட்ட தரவு பகுப்பாய்வு மற்றும் சினூக் போன்ற கருவிகளை பயன்படுத்துவதாக IRCC தெரிவித்துள்ளது. இந்த கருவிகளின் மூலம் பல விண்ணப்பங்களை ஒரே நேரத்தில் கையாள முடியும். எனினும் அதிகாரிகளே இறுதி முடிவை எடுப்பார்கள் என கூறப்படுகிறது. ஆனால் கருவிகள் கவனமாக மறு ஆய்வு செய்யாமல் விரைவான முடிவுகளை எடுக்க தூண்டுவதாக வழக்கறிஞர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். ஒவ்வொரு ஆவணமும் கவனத்தில் எடுக்கப்பட வேண்டும் என்பதால் இது நியாயத்தின் கொள்கையை உடைப்பதாக குடிவரவு வல்லுநர்கள் கூறுகின்றனர். இதற்கான அழுத்தம் பல ஆண்டுகளாக அதிகரித்திருப்பதால் ஊழியர்கள் மீதும் அழுத்தம் இருப்பதாக சிலர் வாதிடுகின்றனர்.